என் திருவடி பற்றினால் நான் உன்னை இளமையாக்குவேன். அதுக்கு என்ன வேணா? தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, நீ பெற்ற பேரின்பத்தை அடியேன் பெருன் தாயே. சொல்லடா மகனே, சொல்லடா, நீ அறிந்துக்கிட்ட மக்களுக்கு சொல்லடா. அதை என் திருவடி முருகான்னு சொல்லு, அப்போவே உனக்கு இளமை தருகிறேன். நான் அவ்வளோ பேர் சொல்கிறாங்களே, என்ன இளமை அப்படி பிடிப்பா, ஒரே நாள் இளமை அப்படி இல்லைடா. கேட்கணும், என்ன இருக்கிற என்ன குறை இருக்குது, அது உணர அருள் செய்யறப்பா. என்கிட்ட பேராசை இருக்குது, பொறாமை இருக்குது, வஞ்சனை இருக்கப்பா, கொடிய காமதேகமாக இருக்கிற தாயே, என்ன அதை போட்டு அடிக்கி அடிக்கி படைக்குதப்பா என்ன. அப்படியா? என் ஆசை பெரு, நான் காமத்தை வென்றவன். இந்த உலகத்தில் முதல் முதல் காமத்தை வென்ற முருகன் தான் நான். நான் தாண்டா வென்றேன் காமத்தை. அவன் ஆற்றலார். ஆமாம், நான் தான் வென்றேன். மூன்று பல லட்சம் ஆண்டுகள் முன்னே காமத்தை வென்றேன், கோபத்தை வென்றேன், பொறாமை வென்றேன், பேராசை வென்றேன். நான் தாண்டா தலைவன். இந்த உலகத்தை என் பேரை சொல்லாவிட்டால் அப்படி யாருக்கடா ஞானம்? அந்த யோக்கியதை யாருக்கடா இருக்கு? எனது ஆசா, எனது அன்பு சீடன் அகத்தீசன், அவன் ஆசி பெற்றவன். பராக்கா பொருந்திய புச்சட மகரிஷி என்ன ஆசி பெற்றவன். கருணை வடிவான ராமலிங்க சாமி என் ஆசி பெற்றவர். பண்பு பொருந்திய பட்டினத்தார் என் ஆசி பெற்றவர். ஆற்றல் பொருந்திய அருணகிரிநாதன் என் ஆசி பெற்றான். இந்த அந்த 9 கோடி ஞானிகளும் என் பிள்ளைகடா, நீ என் பிள்ளைதான்.